இடத்துல கூட அண்ணன் அமல்ராஜ் காவல்துறையில மேலே கை வைக்கலை. இவங்க தான் போய் அவரை அடித்து கொண்டுட்டு வராங்க. ஆனால் இந்த அம் அந்த பிரவீன் ராஜேஷ் என்கிற அந்த காவல்துறை ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர் எவ்வளவு பெரிய நாடகம் நடத்துறாருன்னு பாருங்க. அடித்து இழுத்துக்கிட்டு வரும்போதே அவர் சொல்றாரு, என்ன தைரியம் இருந்தால் நீ போலீஸ் மேலே கை வச்சிருப்ப, போலீஸ் மேலே கை வைக்கிறியாடா அப்படின்னு அவர் சொல்றார். அவ்வளவு பெரிய பொய். சரி, கைது செஞ்சு கூட்டிகிட்டு போனீங்க. இப்போ உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருச்சுன்னா அவர் ஒரு முன்னாள் இராணுவ வீரர்னு தெரிஞ்சிருச்சு. கூட்டிகிட்டு போகிறவங்க அந்த ஜீப்புக்குள்ளேயே வச்சு அடிச்சிருக்காங்க. அதோட மட்டும் இல்லாமல் அவரை ஒரு திறந்த வெளிக்கு ஒரு பக்கத்தில் ஒரு பூங்கா மாதிரி ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே வச்சு கிட்டத்தட்ட அண்ணன் செந்தமிழன் வீட் சீமான் அவர்கள் வீட்டிலிருந்து நீலாங்கரை காவல் நிலையத்துக்கு ஐந்து நிமிடத்தில் போயிடலாம் வாகனத்தில். ஆனால் ஒரு மணி நேரம் அங்கே வச்சு இந்த கைது பண்ணி கொண்டுட்டு போன அந்த ரெண்டு பேரையும் வச்சு அடிச்சிருக்காங்க. கீழே இறக்கி விட்டு சுற்றி நின்று மூணு பேரும் கட்டுமையை தாக்கியிருக்காங்க. அதோட மட்டும் அவர்களுடைய வெறி அடங்கலை. அடங்காமல் காவல் நிலையத்துக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்க அவங்க ரெண்டு அவங்க ரெண்டு பேருக்கும் கண்ணுக்கு முன்னாடியே ராடில் வந்து துணியை சுற்றி அவங்க ரெண்டு பேரையும் அடிச்சிருக்காங்க. நம்ம ஃபெலிக்ஸ் ஜெயராஜை வந்து எப்படி வந்து கொலை செய்ய முயற்சி செய்தார்களோ அது போன்ற ஒரு கொலை முயற்சியை பிரவீன் ராஜேஷ் அவர்கள் செய்திருக்கிறார். அவர் மனநிலையில் எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. ஒருத்தர் இப்படியா வந்து ஒரு காவல்துறை அதிகாரி, பொதுமக்கள் மத்தியில் பணியாற்றுகிற ஒரு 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 இன்ஸ்பெக்டர் இப்படியா வெறித்தனமாக மிக மோசமாக எந்த குற்றமும் செய்யாத ஒருத்தரை இப்படியா தாக்குவாங்க? சொல்லுங்க பாப்பா. அப்போ இதுக்கு நோக்கம், உள்நோக்கம் என்ன? எதற்காக நீங்க வந்து இந்த மாதிரி வந்து செஞ்சீங்க? அந்த அந்த அம்மா, அவருடைய மனைவி, அவருடைய ரெண்டு மகன்கள் தன்னுடைய தந்தையாரே காவல்துறை அடிச்சு இழுத்துட்டு போன வீடியோவை பார்த்துட்டு அங்கிருந்து பதறி ஓடி வர்றாங்க. நீங்க முறையா என்ன செஞ்சிருக்கணும்? அவ கைது பண்ண உடனேயே அவங்க குடும்பத்தாருக்கு நீங்க தெரிவிச்சிருந்துருக்கணும். தெரிவிச்சிங்களா? இல்லை. ஆனால் அவர்கள் அந்த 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 வீடியோவை பார்த்தா ஒரு சாதாரணமாக ஒருத்தன் பார்த்தாவே பதறி போயிடுவான். அந்த மாதிரி ஒரு ஆறு அடி உயரம் உள்ள ஒரு மனிதனை ஒரு மூணு பேர் சேர்ந்து அடிச்சு சட்டையை கிழிச்சு கொண்டுட்டு போய் நீங்கள் காருக்குள்ளே வச்சு குத்தி தள்ளுறீங்க. அதை பார்த்து அவங்க ஓடி வந்து தன்னுடைய கணவனை பார்க்கணும்னு மூன்று மணி நேரம் நின்று இருக்காங்க அந்த அந்த காவல் நிலையத்தில். உள்ளே பார்க்க அனுமதிக்கலை. என்ன காரணம்? எந்த சட்டத்தில் உங்களுக்கு இடம் கொடுத்துருக்கு? சொந்த பிள்ளைகள் ரெண்டு பேர் தன்னுடைய தந்தையை அடித்ததை கண்ணால் பார்த்து கதறி வந்து நிற்கிறாங்க. ரெண்டு பிள்ளைகள், படிக்கிற பிள்ளைகள். அவங்க ஏன் தன்னுடைய தந்தையை பார்க்கக்கூடாதுன்னு சொல்றீங்க? நீங்கள் எல்லாம் காவல்துறையா இல்லை வந்து வேற ஏதாவதுமா? சொல்லுங்க பாப்பா. ஆக சீமான் அவர்களுக்கும் உங்களுக்கும் ஏதேனும் பிரச்சனை இருந்துச்சுன்னா இப்போ நாங்கள் சொல்கிறோம், சட்டப்படி ஒரு சம்மனை கொண்டாந்து நீங்கள் வீட்டில் ஒட்டி இருக்கக்கூடாது. வீட்டில் யாரும் இல்லைன்னு தான் ஒட்டணும். ஒட்டுறதுக்கு முன்னாடி ஊடகங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொன்னதே போலீஸ் தான் சொல்லியிருக்கு. அப்படின்னா இதில் என்ன உள்நோக்கம்? சரி, ஒட்டிட்டீங்க. ஒட்டின சம்மனை அந்நியார் சீமான் அவர்களுடைய மனைவி கிட்ட போய் சொல்லியிருக்காங்க வேலைக்காரங்க. அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதை கிழிச்சு எடுத்துகிட்டு வாங்கன்னு இருக்காங்க. அவங்க போய் அதை கிழிச்சிருக்காங்க. அதை எடுத்துகிட்டு போய் அந்நியார்கிட்ட கொடுத்துருக்காங்க. கிழிச்சதை வச்சு அவங்க படிச்சிருக்காங்க. இன்றைக்கி அவங்க ஊடகத்தில் சொல்கிறாங்க, நான் தான் கிழிச்சிக்கிட்டு வர சொன்னேன் அப்படின்னு. ஒட்டுனதோட அதை வீடியோ எடுத்துகிட்டு போங்க, அல்லது ஒட்டிட்டு அதை ஃபோட்டோ எடுத்துகிட்டு போங்க, அதோட உங்கள் வேலை முடிஞ்சுது. போலீஸுக்கு அதை கிழிச்சா என்ன, கிழிக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா ரெண்டு பேரை சென்ட்ரி போட வேண்டியதானே. இது சீமான் வர்ற வரைக்கும் இந்த இந்த சம்மனை கிழிக்கக்கூடாதுன்னா ரெண்டு பேரை பாதுகாப்புக்கு போட வேண்டியதானே. அதுவா உங்களுக்கு வேலை? நாங்கள் காவல்துறைகள் மீது நாங்கள் மிகுந்த மரியாதை வைத்திருக்கிறோம். ஆனால் இந்த பிரவீன் ராஜேஷ் போன்றவர்களை நீங்கள் காவல்துறை அதிகாரிகள்னு வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, இந்த மனநோயாளிகளை நீங்கள் காவல்துறை அதிகாரிகள் என்று வைத்திருந்தால் அரசுக்கு மட்டுமல்ல காவல்துறைக்குமே மிகப்பெரிய இழுக்கு கேவலம் வந்து உருவாகும். அதனால்தான் இன்றைக்கு அவர் வேலை செய்த அந்த பார்டர் போலீஸில் இருந்து அதிகாரிகள் வந்து அவங்களுடைய அசோசியேஷன்ல இருந்து வந்து இன்றைக்கு வந்து அவங்க அவங்க மனைவியோடு இணைந்து ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் வந்து இன்றைக்கி வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு பியூர் ஹியூமன் ரைட்ஸ் மீ மனித உரிமை மீறல். ஒரு மனித நேயம் உள்ள மனிதன் எவனும் இந்த மாதிரியான செயலை செய்ய மாட்டான். அப்படியான செயலை செய்திருக்கிறதுனால மனித உரிமை கமிஷனில் கொண்டு வந்து அந்த ஒரு எங்களுடைய முறைப்பாடுகளை எழுதி கொண்டு வந்து இன்னைக்கு கொடுத்துருக்கிறோம். உறுதியாக மனித உரிமை கமிஷன் நடவடிக்கை எடுக்கும் என்கின்ற பெரும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. மனித உரிமை கமிஷன் மட்டுமில்லை, இது இன்னும் சட்ட ரீதியாக என்னென்ன நடவடிக்கைகள் இதில் எடுக்க முடியுமோ அத்தனை நடவடிக்கைகளையும் நாம் தமிழர் கட்சி எடுக்கும்.
சார், நேற்று வந்து பத்திரிகையாளர் வந்து அங்க கவரேஜுக்கு போனவங்களையும் தாக்கியிருக்காங்க.